ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வாங்கின ஆர்கிட் வந்து அப்படியே இருக்குது. ஸோ அதை வந்து ரீபாட் பண்ணி சூப்பராக நட்டு வைக்கலான்னு தான். ஸோ இது இருந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வேர் எல்லாமே இந்த நம்ம ஆர்கிட் நடும்போதே நல்லா அந்த அதுக்கு வேருக்கு வந்து காற்றோட்டம் படுறது மாதிரிப்பட்ட பாட் தானே வாங்குவோம். ஆர்கிட்க்குனே நமக்கு வந்து தனியாக வந்து பாட் இருக்குது. இந்த மாதிரிப்பட்ட பாட்டில் தான் ஆர்கிட் வைக்கணும். மற்ற மாதிரிப்பட்ட செடிகளுக்கு வந்து இந்த மாதிரி சைடில் அந்த ஓட்டை இல்லாத பாட்டு வாங்கணும். ஆர்கிடுக்கு வந்து இந்த மாதிரி பாட்டு தான் வாங்கணும். ஸோ நான் வந்து ஒரு பெரிய சைஸ் பாட்டு தான் கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கிறேன். அதில் தான் நம்ம ஆர்கிடை இப்போ நட போகிறோம். இது ஃபஸ்ட்டு நம்ம கடையிலேருந்து வாங்கும்போது ஒரு சின்ன ஒரு பாட்டில் தான் இருந்துச்சு. ஸோ இது நடுறதுக்கு எப்பவும் போல தான் நமக்கு வந்து என்னென்னா தேங்காயில் உள்ள அந்த இது இருக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னும் சின்ன பீசஸ் முடிஞ்சுன்னா கட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இதுக்கு மேலே கட் பண்ண முடியலை. ஸோ அதனால் நான் இதோட ஸ்டாப் பண்ணிட்டேன். அப்புறமா கொஞ்சம் மரக்கட்டை எல்லாம் உடச்சி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட் லேயர் வந்து தேங்காய் நார் போட்டதுனால இதுக்கு மேலே அந்த செடியை வச்சுட்டு சைடில் ஃபுல்லாக அது கரெக்டாக ஃபிட் ஆகுறது மாதிரி வச்சு மரக்கட்டை, கறி, இந்த இது கறிக்கட்டை இருக்குல்ல, சார்கோல் சார்கோல் எல்லாமே போடணும். நான் மரக்கட்டையுமே நல்லா உடச்சி தான் போட்டிருக்கிறேன். அப்போ தான் அந்த வந்து வேர் நல்லா சூப்பராக பிடிச்சி வளரும். இனி வந்து கறிக்கட்டை வந்து நம்ம வீட்டில் தான் அந்த சார்கோல் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். விறகு எரிக்கும் போது அதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம எடுக்கும், கொஞ்சம் கனல் வந்தது தண்ணி ஊற்றி எடுத்தோம்னா நமக்கு தேவையான சார்கோல் வந்து கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து செடியை வந்து சூப்பராக நட்டாச்சு. அந்த ஆர்கிடை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தரையில் இந்த மாதிரி பாட்டில் வைக்கும்போது அந்த வேருக்கு வந்து கரெக்டான காற்றோட்டமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஹேங்கிங்கில் தொங்க போடலாம். நம்ம வந்து சைடில் இருக்கக்கூடிய இரும்பு படியில் தான் ஒரு கயர் போட்டு இந்த மாதிரி கெட்டி போட்டாச்சு. ஸோ இனி வந்து நம்ம தண்ணி ஊற்றும் போது தண்ணி வந்து அந்த வேர் வழியாக நமக்கு வந்து கரெக்டாக வெளியே வந்துடும். ஸோ தண்ணி தேங்கி நிற்காது. ஸோ சூப்பராக நம்ம செடி நட்டு வச்சாச்சு. இந்த மாதிரி ஹேங்கிங்கில் போடும்போது தான் இதில் வந்து நிறைய ஃப்ளாரும் வரும். ஸோ இனி வந்து இதுக்கு அடுத்தடுத்த அப்டேட்டை பார்ப்போம். இது நம்ம செ கடையிலேருந்து வாங்கும்போது இருந்த ஃப்ளார் தான். இனி நம்ம வீட்டில் வந்த பிறகு இனி அடுத்தடுத்து பூக்கள் வரும்ல, அடுத்து அப்படிப்பட்ட இதில் இனி பார்க்கலாம். நம்ம வீட்டில் அல் ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஆர்கிட் எல்லாமே வந்து இந்த மாதிரி தனித்தனி பாட்டில் நான் அன்றைக்கி வந்து சாதா டப்பாவில் தான் வச்சுருந்தேன். இனி வந்து இந்த பாட்டில் வந்து ரீபாட் பண்ணி இந்த மாதிரி தான் இதில் ஹேங்கிங்கில் தொங்க விட போகிறேன். ஸோ அப்போ தான் இதில் இருக்க ஃப்ளார் வரும். அதுக்கப்புறம் தான் நம்மக்கிட்ட இருக்கிற கலர்ஸ் என்னென்ன அப்படின்ட்டு தெரியும். Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.